அம்மா, ரொம்ப நாளாக நீ ஆசைப்பட்டு இருந்தது நடந்துருச்சு எப்படி ஒரு வழியா.
ம்
ஆ, இப்போ சந்தோஷமா?
ஏ
நேற்று ஃபுல்லாக மனவேதனையில் இருந்து இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிறியா?
ஆமா, இன்னும் புண்ணு வேதனை இருந்துட்டே இருக்குது, வலிச்சுட்டே இருக்குது. ரொம்ப ஆழமா இருந்துட்டதுனால வலிச்சுட்டே இருக்குது.
கையை காட்டு. யாரும் பார்க்குறக்கே பயமாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ எத்தா சோடு இருக்குதுன்னு பாருங்க. தெரியுதா இல்லையான்னு தெரியல நல்லா வீடியோவில்.
ம்.
ம் இரு வர. சரி, என்ன சந்தோஷமான விஷயம் சொல்லிடுடி. எட்டு நடச்சு எட்டு நடந்துச்சு.
கேட்டு போடோன்னு எல்லாம் நாய் உள்ள வந்துட்டு வந்துட்டு கம்பி மேல போய் போய் கம்பி மேல போய் போய் எட்டி எட்டி குதிக்குது, வெளியே போக தெரியறது இல்ல.
அப்புறம் கோழியும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு உள்ளேயே தான்.
எல்லாம் இந்த மசால் பில்லு அம்முட்டையுமே வரல அடிச்சிருச்சு. அதனால சரி இது ஒரு கேட் போடணும்னு ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருந்தேன். அப்புறம் நானே ரெண்டு மூணு ஒர்க் ஷாப் கண்டுபிடிச்சி ஒரு ஒர்க் ஷாப்ல போய் சொல்லி கேட்டு வாங்கிட்டு வந்தது பங்குனி மாசம் நம்ம மாரியம்மன் நோம்பியும் போது.
கதவை சாத்து எப்படி?
ஆனா போட்டது மூணு மாசம் கழிச்சு.
ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு ஒரு நேரம் வராமையே இருந்து நேற்று இவங்க அப்பாவோட தம்பி தான் கொழுந்தனார், அவங்களும் இன்னொருத்தரும் வந்து வச்சு கொடுத்துட்டு போனாங்க. பரவாயில்ல, லேட்டாக வந்தாலும் சீக்கிரம் வேலையை முடிச்சிட்டாங்க. நல்ல வேலை அவங்க வேலையை முடிக்கலினாலும் மழை வந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அப்புறம் இன்னொரு குறை, பாத்ரூம்க்கு அந்த இடிஞ்சு இடிஞ்சு போனது கொஞ்சம் நல்லா பாறை பூசி விடுங்க, ஒயிட் வாஷ் பண்ணலான்ட்டு இருந்தேன்.
உள்ள நாடா போய் சொல்லலாம்
ஆனா அது பண்ணாம போயிட்டாங்க, சிமெண்ட் பத்தலின்ட்டாங்க.
எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இதுக்கு இன்னும் பெயிண்ட் அடிக்கல. எங்கள் அம்மா வந்து எங்கள் அம்மா வந்து க்ரீன் கலர் சொல்லியிருக்கிறாங்க. நான் வந்து ஸ்கை ப்ளூ கலரு, சுகாஸ் வந்து ரெட் கலரு.
கிரீன் கலருமே இதுக்கு வந்து ரோஸ் கலர் மடிச்சா சூப்பரா இருக்கு.
நான் வந்து என்ன சொன்னேன்னா ஸ்கை ப்ளூ கலரும் பூவு கலர் ரெட் கலரு. சுகாஸ் சொன்னது என்னென்னா ஃபுல்லாக ரெட் கலரு. எது அடிக்கலான்னு நீங்கள் சொல்லுங்கள், எது நல்லா இருக்கு?
எனக்கு வந்து கிரீன் ரொம்ப பிடிச்சது, கிரீன் தான் வெற்றி.
ம் ஆராதனாக்கு ஒரு கலரு, ஆராதனாக்கு ஒயிட் கலரு.
அவங்க வந்து ஸ்கூல் முடிச்சு வந்து இப்பதான் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு இருக்கிறாங்க.
ஆராதனா
வந்த உடனே
பிங்கி பிங்கி ஆமாம் பிங்கி பிங்கி பச்சை.
பிங்கி எதுக்கு எடுத்தாலும் அது ஒன்ன கண்டுபிடிச்சாச்சு.
அது எப்போ தெரியுமா, பிறந்த நாளுக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு போனோமா பிங்க் கலருன்னு சொன்னோம்.
பிங்கி பிங்கி
அந்த அன்னைக்குலேருந்து எல்லா கலரையும் பிங்கி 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 பச்சை பிங்கி பச்சை.
ஒவ்வொரு டைம் கரெக்டா சொல்லுது பிங்கின்னு ரோஸ் மட்டும்.
ஆ அதை கண்டுபிடிச்சிக்குது. அப்புறம் இன்னொன்று வா, பாத்ரூமுக்கு வந்து இங்கெல்லாம் பூசி விடலான்னு நினச்ச முன்னாடியெல்லாம். ஆனால் வந்து அது சிமெண்ட்டு பத்தலைங்கிறனால விட்டுட்டாங்களா இல்லை பூச முடியலைங்கிறனால விட்டுட்டாங்களான்னு தெரியல, விட்டுட்டு போயிட்டாங்க.
இல்ல இது மேலேயே போட்டா இடிஞ்சுழுகு இடிஞ்சுழுங்குறாங்க நண்பர்களே. அப்புறம் நீ என்ன பண்றது, அப்படியே லைட்டா ஒரு கீர் கீறி விட்டு போட்டு.
பூசி விட்டுட்டு நல்லா நம்ம ஒயிட் வாஷ் பண்ணோம்னா செமையாக இருக்குது.
ஆமா,
அது பண்ணல. ஆனால் இந்த சைடு வேணால் வெடிப்பு இருந்தது வேணால் பூசி விட்டாங்க நீட்டாக. வெடிப்பு அப்படியே பாலமாட்டம் வெடிச்சு கிடந்துச்சு.
உள்ளுக்கால அந்த வெடிப்பு இருக்குது.
டேங்க்குக்கு டேங்க்கு
டேங்க்கு டேங்குக்கு மேல பழமா சூறாவளி காத்து வந்ததுன்னா நான் பயந்துட்டே இருந்தோம்.
டேங்க் ஏன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் தான் நாங்கள் வச்சுட்டோம். மூணு கால் வச்சுருந்தா நல்லா இருந்திருக்கும். நாங்கள் யோசிக்காமல் ரெண்டு கால் வச்சுட்டோமா. அப்புறம் ரொம்ப ஹைட்டாக வீடு இருக்கிறனால ரொம்ப ஹைட்டாக வச்சுருக்கிறோமா, அதனால கொஞ்சம் பயந்துட்டு இருந்தோம். ஆடு மென்மோ காற்றெல்லாம் வந்து நல்லா ஆடு மென்மோன்னு சொல்லி ஒரு சிலர் காற்று வந்து ஆடுங்கிற மாதிரி சொன்னாலும் பயந்துட்டோம்.
சாமி
ஆனால் அதுக்கு பாருங்க, எங்கள் அம்மா சொன்ன மாதிரி திட்டு மாதிரி நல்லா வச்சு ஸ்ட்ராங்காக கட்டி விட்டு போயிட்டாங்க.
நல்லா கருங்கல் வச்சு நல்லா கட்டி விட்டாங்க.
ஆமாம்,
ஏன்னா கொஞ்சம் சூறாவளி காத்தெல்லாம் அடிக்குதுங்க. அதனால நாம சேஃப்டி பண்ணிக்கிறது நம்மளுக்கு நல்லது.
அது கரெக்டாக காற்று காலம் வந்துருச்சுலோ.
நம்மளுக்கு சேஃப், நாம் சேஃப்டி பண்ணிக்கிறது நல்லது தானே.
ரெண்டு தக்காளி செடி கொண்டு வந்து நட்டு நான் பச்சையத்தா வாயில்கிட்ட இருந்து தப்பிச்சிருச்சா?
ம் ஆமா, நான் அதை பார்த்தேன். அது கரெக்டா உனக்கும் தெரிஞ்சிருச்சா?
நான் தான் கொண்டு வந்தேன்.
நான் தான் பார்த்தேன் அந்த செடியே.
நீ ஆனால் பிடுங்கிட்டு வராம விட்டுருக்குற வர.
இன்னும் கொஞ்சம் பெருசாட்டுன்னு வந்தேன்.
ஒரே நாள் தான் முருங்கை சூப்பு பெரிய இது மாதிரி வச்சேன். அப்புறம் வைக்காம இல்லை, ஒன்றும் இல்லை.
ஆமா, அது வச்சு குடிச்சா கை காலுக்கு ரொம்ப நல்லது.
வைக்கலாம். ஆ
ம் இன்னொன்னு காட்டுறேன்.
வாழை வந்து ஈனி இருக்குதுங்களாமா சுகாஸ், சொல்லுங்க சொல்லுங்க அப்படிங்குது.
ஆமா,
அது ஏற்கனவே நாங்கள் ஆட்டியிருப்பேன்னு நினைக்கிறேன். சரி கொஞ்சம் பெருசாகட்டு.
அதை இன்னொரு டைம் சொல்ல சொல்லியிருக்குது. நான் அட்வான்ஸா எங்க மாரியம்மனுக்கெல்லாம் ஒரு சீட் கொடுக்கறதா சொல்லியிருக்கிறேன்.
ஆ ஆ என்னது? ஆமாம், சுகாஸ் செடி வேற பார்த்துக்குங்க. எத்தனை தடவை தான் அதை காட்டுறதுன்னு எனக்கும் தெரியல.
அது இந்த கல்வாழை கல்வாழை
கல்வாழை ஒன்றே ஒன்று ஊர்லேருந்து கொண்டு வந்து வச்சா அப்படி எங்கள் மாமனார் ஊர்லேருந்து அதை பாருங்க எப்படி படர்ந்துருச்சு அப்படியே. அப்புறம் வெற்றிலை செடி எங்கள் அம்மா வச்சுருக்குது பாருங்க, அதை எப்படியே கஷ்டப்பட்டு அதை தலையை வச்சது ரொம்ப நாள் கூடி.
அது ஏகப்பட்ட வெற்றிலை செடி நட்டி வச்சோம்.
இன்னொன்று ஒன்று போட்டோம்ல, இன்னொன்று போட்டோம்ல, அதை காட்டு.
தலைய வேண்டியது வரல வேண்டியது.
டீ குடிச்சிட்டிங்களா? போது, இன்னும் டீ இல்லை. நீ பால் கறந்து தர ஆட்டில் பால்.
பாம்பு செடி காட்டுமா?
ஆ வீடியோ ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க. எல்லாம் துப்பக்கூடாது, எச்சையெல்லாம் து சூரத்தனம் பண்ணக்கூடாது, அடிச்சு போடுவேன் நான். எடுத்துட்டு போய் உள்ள வை தட்டை, கை கழுவு.
இது விலைக்கழுவ இருக்குங்க.
ஆமாம்
அது பாத்திரங்கள் எல்லாம் மண்ணுக்குள்ள போட்டு விளக்குறது கஷ்டமா இருக்குது. சரி இப்படி வாசலுக்கு தான் காரை போட முடியல, இது இதாவது போடலாம்னு நினைச்சிட்டு இருந்தா அப்புறம் இது போட்டு விட்டுட்டோம்.
சுகாஸ் வாங்கிட்டு போய் உள்ள வை.
வாங்கிட்டு போய் உள்ள மூடி வேடாதாங்க.
சரி நாங்கள் ஆட்டுற உள்ள கொண்டு போய் வை. இது வந்து ரொம்ப நாளாக போடலாம் போடலான்னு சக்தியும் ஒரு ரெண்டு டைம் போட்டுவிட்டா அப்படி ரஃப்பாக போட்டு போட்டு விட்டு போட தெரியாமல் இருமா
சிமெண்ட்டும் மண்ணும் வேஸ்ட் ஆனதான் மீதி.
எல்லாம் பொத்து போய் போடாத மாதிரி இடிஞ்சு கிடஞ்சி பாசம் முடிச்சு இந்த இடத்துல உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அமைதியாரு சுகாஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ பரவாயில்ல, நீட்டாக போட்டு விட்டாங்க. நீ இது வந்து பிரச்சனை இல்லை விலைக்கழுவுறதுக்கு. ஏவா அது ஒன்று.
ஆமா,
இது இது வாருங்க, ப புறாவை காட்டுறதாமாங்க. ரெக்கை வேற
அதை புடுங்கி விட்டுட்டாங்க ரெக்கைய.
ரெக்கை கட்டு போட தெரியலன்னு சொல்லிட்டு ஒரு போட்டு விட்டாங்க. ஆனால் அது பிளட்டு வந்துருச்சு, இறுக்கி போட்டாங்க. அதனால வேண்டான்னு நான் சொன்னதுனால ரெக்கையை வந்து பிடுங்கி விட்டாங்க.
இப்போ வந்து எங்கேயும் ஓட முடியாமல் அமைதியாக இருக்குதுங்க. பயந்துட்டே இருக்குது இவங்க பண்ணுற அட்டகாசத்துக்கு. சத்தம் போடாமல் அமைதியாக அது வாட்டுக்கு பழக்குனா தான் நல்லா பழகும்.
சில பேர் வேண்டாங்கிறவங்க நல்லதா கெட்டதான்னு கேளு.
இந்த இடத்துல ஏன் அப்படி குப்பையாக இருக்குதுன்னு நினச்சிக்காதீங்க. நேற்று தான் வந்து ஒரு நிறைய அட்டைகள் வேஸ்ட்டான பொருளெல்லாம் வந்து வச்சுருந்தோம். அதை வந்து இப்போ தான் பாத்திரக்காரங்களுக்கு போட்டோம். அதனால இப்படி இருக்குது. நீ எடுத்து வச்சு கூட்டி விட்டுருவோம் நாளைக்கு. ஏமா இந்த இடத்துல நிறைய இருந்துச்சு, எல்லாம் எடுத்து போட்டோம்.
ஆமா,
அது எவ்வளோக்கு போட்டோம்?
அது இரநூத்தி தொண்ணூறுக்கு.
ஆ இரநூத்தி தொண்ணூறுக்கு போட்டுட்றாங்க.
இது இதே மாதிரி பத்து மடங்கு அட்டை போட்டாங்க. ஆட்டை போட்டு ஒருத்தன் உள்ளூர்காரன் நம்பி போட்டுங்க, இப்படி ஆகி போச்சு.
ம் ம் கொடுக்கவே இல்லை. அதான் முதல்ல உள்ளூருக்காங்க தெரிஞ்சு. அங்கே வச்சிட்டாங்களா டம்ளாரை? நீ ஓட்டுறியா? சைக்கிள் ஓட்டுதாம போய் எடுத்து வைங்க. விலைக்கிழவு ரோக்கம் இனிமேல் ஏதாவது குடிச்ச விலைக்கிழவு ரோக்கங்க வை. சுகாஷ், ஸ்கூல் எப்படி இருந்துச்சு? பிடிச்சிருக்குதா? லெசன் எடுக்கிறதெல்லாம் புரியுதா? புரியலன்னா படித்த பசங்கிட்ட, நல்லா படிக்கிற பசங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோ. இங்கே பாரு, ஏதோ கேட்டால் பாருமா.
சொல்லு சாமி பதிலு.
சொன்னீங்கன்னா தான் அது கேமரா ஆஃப்ல இருக்கும்போது நல்லா வாய் அடிக்கிற. ஆன் உனக்கு பிடிச்சிருக்குதாம்மா? பிடிச்சிருந்துச்சா? அச்சோ ஜாலியாக இருந்துச்சா? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ முத்தம் கொடுக்குதாம். ஆ நாளைக்கு ஸ்கூலுக்கு போகலாம். என்ன சுகாசு? ஒரு பூ கூட இல்லை. காலையில் பறிச்சிட்டியா?
ஆமா,
ஆமாம். அது வேற அவரைக்கொடி படர்ந்து கிடக்குது, என்ன ஆகுமோ தெரியலையே.
அதை புடுங்கறக்கும் பயமா இருக்குது. ஒரு உயிர் புடுங்குற மாதிரி என்னதான் பண்றேன்னு தெரியல.
படர்ந்துச்சுன்னா ரோஜா செடியே முடிச்சு கட்டிடு. இந்தெல்லாம் பூரா சாய்ச்சி விட்ரு. அங்கே எடுத்து அப்படியே மதில் மேலே விட்டோம்னா தான் அந்த சைடு ஃபுல்லாக போகுது.
அந்த சைடு அந்த ரோஜா செடி இழுத்து அன்னைக்காட்ட கட்ட சொல்லணும்.
ஆ
அது கட்டியிருந்தா நான் தான் அவுத்து விட்டேன். வீடு பூசறக்கு இடைஞ்சலா இருக்குதுன்னு.
இப்படியே ஒவ்வொரு வேலையும் இந்த வீட்டில் செஞ்சோம்னா செஞ்சுட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இனி பாருங்க, இது வரைக்கும் காரை போடலாம்னு நினச்சோம்னா காரை ஓட்டோம்னா அப்புறம் திண்ணையில் இருக்கிற அந்த இடிஞ்சதுக்கெல்லாம் கொத்தி விட்டு காரை ஓட்டா நீட்டாக இருக்குன்னு நினைப்போம். அப்படியே ஒவ்வொன்றா பண்ணி அப்புறம் மேல் கூரை பிரித்து வேற அளவுக்கு செய்ய வேண்டியதாக இருக்குது. அங்கே கீழே விழுந்துருச்சுங்களாமா. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சைக்கிள் ஓட்டி அங்கே விழுந்து கல்லில் அடிச்சிருச்சு. அதை சொல்கிறத பாருங்க, அங்கே அடிச்சிருச்சாமா. ஆ எந்த கல்? அதா சரி, அதை அடிச்சிடலாம். பா அதுக்கு தான் பார்த்து ஓட்டணும். ஆ சரி சுகாஸ் விட்டுரு. இன்னைக்கு மேய்க்கிறது கொண்டு போகலைங்க ஃப்ரெண்ட்ஸ். மழை வர மாதிரி இருக்கிறதுனால
கை புண்ணு எங்க போய் போறது?
கையும் புண்ணு மழையும் வர மாதிரி இருக்குது. மேய்க்கிறதுக்கு இடமும் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் கடலப்பருப்பு போட்டாங்க. அதனால கடலக்காட்டுக்குள்ளே செடி இருக்கிற பக்கம் போயிருன்ட்டு அது வேற பயமாக இருக்குது. மாட்டை மட்டும் கட்டி வச்சிருக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ் இப்போதைக்கு. கம்மனி இரா சுகாஸ். ஓகே பாய் பாய் சொல்லி சுகாஸ்.
தண்ணி ரெண்டு ஓட சொரிட்டு.
பாய்.
வணக்கம் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம், மாலை வணக்கம். பாய் பாய் பாய்.